அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பஞ்சமி, சக்தி வாய்ந்த இந்த ரகசிய வாராகியின் மந்திரத்தை சொல்லுங்கள், நகைக்கடன் முழுவதும் தீரும், தங்க நகை சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமி வருகிறது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் தீர்ப்பதற்குண்டான நாள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த நாள்லயே நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமி பஞ்சமியும் வருவது மிக மிக சிறப்பானது. ஏன் அப்படின்னா, இந்த பஞ்சமி திதியுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் இந்த தேய்பிறை பஞ்சமியில வாராகி அன்னையை நினைத்து விரதம் இருந்து வழிபாடுபவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் சேர்வதோடு சேர்த்து அவர்களுடைய கஷ்டத்தையும் வாராகி அன்னை தீர்த்து வைப்பாள். அப்படி அப்படிப்பட்ட நாள்ல நாம இந்த ஒரு எளிய மந்திரத்தை சொல்லி வாராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா, இப்போ நம்மள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நகை நகையை வச்சு நம்ம அடமானம் வச்சு கடன் வாங்கியிருப்போம். இந்த நகைக்கடன் தீர்ப்பதற்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமியில வாராகி அன்னைய நினைச்சு இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகை கடன் வச்சிருக்கிறீங்க. இப்ப நகைகள் வாங்கியிருப்போம், நம்ம ஏதோ ஒரு அவசரத்துக்கு நகையை கொண்டு போய் பேங்க்லயோ இல்லை வேற யாருக்கிட்டயோ நம்ம கொண்டு போய் அடமானம் வச்சிருப்போம். அந்த நகையை தீர்க்கிற நம்ம அந்த நகை அந்த நகையை மீட்கிறதுக்கு நிறைய முயற்சி செஞ்சிருப்போம். அந்த முயற்சி அத்தனையும் தோல்வி அடைஞ்சிருக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னை நினைத்து சொல்லும் பொழுது உங்களுடைய நகைக்கடன் தீர்வதோடு மேற்கொண்டு நீங்க நகைகள் வாங்குவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது. தேய்பிறை பஞ்சமி அன்று வீட்டுல நம்ம எளிமையா வாராகி அன்னைய வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டுல வாராகி அன்னையினுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு மூன்று பொருள் இல்லைன்னா அஞ்சு பொருளை கொண்டு அபிஷேகம் செய்து அதற்கடுத்து நீங்க அலங்காரம் பண்ணிக்கலாம். திருவுருவப்படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா சிகப்பு நிற மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அம்மா எங்க வீட்டுல விக்கிரகமும் இல்லை திருவுருவ படமும் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப சுடர்ல வாராகி அன்னையை ஆகாவனம் செய்து அதற்கு அடுத்து நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பஞ்சமிக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்க மண் அகல் விளக்குலேயே இப்ப ஐந்து திரிகள் போட்டு ஏற்றக்கூடிய விளக்கு வந்திருக்குது, அது மாதிரி ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. அதுல வந்து நல்லெண்ணெய் ஊத்தி சிகப்பு நிற திரி போட்டு வாராகி அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏத்தி வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணிற்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை நாம நெய்வேத்தியமாக வாராகி அன்னைக்கு வைக்கணும். அப்படி வச்சுட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வாராகி அன்னை நினைத்து பாராயணம் பண்ணுங்க. ஓம் லகு வாராகியே நமோ நமக, ஓம் லகு வாராகியே நமோ நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இது வீட்டுல ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யக்கூடியது. இப்போ உங்க வீட்டிற்கு அருகில வாராகி அன்னையினுடைய கோவில்கள் இருக்குது அப்படின்னா அங்கு சென்றும் நீங்க வாராகி அன்னைக்கு தீபம் ஏத்தி வச்சுட்டு இதுல வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவது சிறப்பு வாய்ந்தது. ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து விட்டு அதுல இருக்கிற தண்ணீரெல்லாம் வெளியேற்றி விட்டு அதை தொடச்சிட்டு அதுல வந்து நல்லெண்ணெய் ஊத்தி சுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்க சிகப்பு நிற திரி போட்டு நீங்க இந்த தேங்காய் தீபத்தை வந்து தேய்பிறை பஞ்சமியில வாராகி அன்னைக்கு ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதிரி தொல்லைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது செவ்வாய்க்கிழமையோட வரக்கூடியது. இந்த தேய்பிறை பஞ்சமியை ருண பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. கடனை தீர்ப்பதற்கும் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்ப்பதற்கும் எல்லா வித கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது தேய்பிறை பஞ்சமி. ஒவ்வொருத்தருமே இப்போ ஒவ்வொரு இதை சொல்லிட்டு வர்றாங்க. வாராகி அன்னையை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, வாராகி அன்னை ரொம்ப உக்ரமான தெய்வம், இதை வந்து நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு வர்றாங்க. எங் இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய அம்மாவே எடுத்துக்கோங்களேன். நம்ம சேட்டை பண்ணும்போதோ தப்பு பண்ணும்போதோ அவங்க நம்மளை வந்து பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க, இந்த மாதிரி திட்டுவாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அம்மா கெட்ட அம்மான்னு நம்ம சொல்லிட முடியுமா? அவங்க தான் நம்ம எல்லாவுமாக இருந்து நம்மளை வந்து அவங்க வளர்த்துட்டு வர்றாங்க. அந்த மாதிரி தாங்க அம்மா அப்படின்னா எல்லா அம்பிகையும் அம்மா தான். நாம அதை வந்து உக்ரமான தெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபட்டா ரொம்ப கெடுதல், எதிர்மறை ஆற்றலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது அப்படியெல்லாம் கிடையாது. அம்மா அப்படின்னா அம்மா மட்டும்தான், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ கோவில்கள்ல வச்சிருக்கிறோம், நம்ம கோவிலுக்கு போயிட்டு வர்றோம். அப்ப ஏன் கோவில்ல இருந்து வரும்போது மட்டும் நம்மளுக்கு நல்ல அதிர்வலைகள் வரும்னு நம்புற நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்யும் போது மட்டும் அது கெட்டது அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்கன்றது எனக்கு புரியவே இல்லை. நாம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்ரமான தெய்வம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுன்னே தனியா இருக்காது, அதை வந்து சும்மா ஒரு செல்ஃப்ல தான் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் உக்கிர தெய்வங்களை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, அது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளும் அதுக்கு வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அது தனியாக ஒரு அறை இருந்தது அப்படின்னா அங்கே நம்ம வந்து தீட்டு நாட்கள்லையோ இல்லை அசைவம் சாப்பிட்ற நாட்கள்லையோ அங்கே செல்லக்கூடிய வாய்ப்பை வந்து நம்ம தவிர்க்கலாம். இப்போ ஒரே அறையிலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு மட்டும்தான் நீங்கள் உக்கிர தெய்வங்களை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா தெய்வங்களையுமே வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானையே வச்சு வழிபாடு செய்ய மாட்டாங்க, ஆனால் சிவலிங்கம் வச்சு வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய அது இது இந்த டாபிக் எடுத்தோன்னா நம்மளுக்கு நிறைய அது போயிட்டே இருக்கும். அதனால் வாராகியனை வீட்டில் வச்சு தாராளமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீக்கக்கூடியவள் தான் வாராகி அன்னை. கண்டிப்பாக இந்த தேய்பிறை பஞ்சமியில வாராகி அன்னையை நினைத்து நான் இப்போ அந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. ஸ்பெஷலாக நகை கடன் வந்து கண்டிப்பாக தீரும். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் வாராகி அன்னை மாலை நேரத்தில், அதாவது ஒரு இரவு ஆறு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாட்டை ஆரம்பிங்க. நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி நீங்கள் இன்று இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா செவ்வாகோரை நேரமும் வருகிறது. நம்ம தேய்பிறை பஞ்சமியில் அந்த நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அது உடனடியாக வந்து நிறைவேறும். ஏன்னா வாராகி அன்னைக்கு இரவு நேரங்களில் வழிபாடு செய்வது தான் சிறப்பு. அப்போதான் அதனுடைய சக்தி அதிகரிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால இரவு நேரங்களில் வழிபாடு செய்வது. இன்னமும் பார்த்தீங்கன்னா தருமபுரி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா மிட் நைட்ல உச்சிக்கால பூஜை அப்படின்னு வழிபாடு செய்யறாங்க. இரவு நேரங்கள்ல வாராகி அன்னைக்கு சக்திகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இரவு வழிபாட்டை வந்து அவங்க ரொம்ப சிறப்பா வழிபாடு செய்வாங்க. கண்டிப்பா நீங்களும் அந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் வாராகி அன்னை உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.